சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். இன்றைக்கி சிவனுடைய அருள் வாக்கில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உங்களுக்கு சிவன் வாக்காக சொல்ல வந்திருக்கேன். பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம்னா என்ன, இது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பித்ரு தோஷம் இருக்குது, அதனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்கள் வஸ்திரதானம் பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி சிரார்த்த பூஜைகள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பரிகார முறைகளை வந்து எல்லாரும் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதையெல்லாம் செய்துக்கிட்டும் இருக்கீங்க. ஆனால் இது சரியாச்சா? உங்களுடைய பித்ருக்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆனாங்களா? நீங்கள் அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களால் அதை உணர முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். முதல்ல இந்த பித்ரு தோஷம்னா என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற முன்னோர்கள், பெரியவங்க உயிரோட வாழற காலத்தில் நீங்கள் சரியாகவே பார்த்துக்காம, சரியாகவே கவனிச்சிக்காம, அவங்கள அப்படியே இறந்து போக விட்டுட்டு, வாழறப்போ சரியான பராமரிப்பு இல்லாமல் இறந்து போக விட்டுட்டு, இறந்ததுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பூஜைகள் பண்ணி என்ன, எத்தனை பரிகாரங்கள் பண்ணி என்ன, இதை பற்றி நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கணும். இதை பற்றி புரிகிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு உதாரணம் வந்து நான் சொல்கிறேன். ரெண்டு பேர் தனித்தனியான சப்ஜெக்ட். இப்போ ஃபஸ்ட்டு முதல் ஆளை பற்றி பார்ப்போம். ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு நபர் இருக்காங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களோட அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்து நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ரொம்ப செலவெல்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால செலவு வந்து பண்ண முடியல. அப்போது என்ன பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்டாங்க. சரிவர அவங்கள பராமரிக்க முடியலை, டைமுக்கு போய் பார்க்க முடியல, சாப்பாடு கொடுக்க முடியலை, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நிறைய இருந்திருக்கு. நேரம் கிடைக்கிறப்ப மட்டும் போய் பார்த்துருக்காங்க. அப்போது உள்ளே இருந்த அவங்க அப்பா வந்து ரொம்ப அழுதுருக்காங்க. தன்னோட பையன், மருமக, பேர பசங்கள்லாம் தன்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அவங்க மனைவியும் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்க, முடியாதவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் இருந்து இருந்து பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் அங்கே இறந்துட்டாங்க. ரொம்ப இறந்து போகிற சமயத்தில் ரொம்ப வருத்தப்பட்டு இறந்துருக்காங்க. இந்த மாதிரி தன்னோட பையன், பேர பசங்கள்லாம் தன்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க, இறந்துட்டாங்க. ஸோ இறந்துட்டாங்கன்னு சொல்லி மிட் நைட்டில் ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க கிளம்பி போகிறாங்க.
போய் பார்த்துட்டு எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்தாங்கன்னா வீட்டில் வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாகவே ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. யாரோ வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கிற மாதிரி ரொம்ப அமானுஷ்யமாக வீட்டில் நிறைய வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பசங்கள்லாம் உடம்பு சரியில்லாமல் படுக்கிறாங்க. மனைவி, அவங்க அம்மா எல்லோரும் உடம்பு சரியில்லாமல் படுக்கிறாங்க. வேலையில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. நிறைய தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸு, சண்டை, இந்த மாதிரி எல்லாம் வந்து வாலண்ட்ரியாகவே அவங்கள தேடி தேடி வருது. நார்மலாக போயிட்டு இருந்தது எல்லாமே ரொம்ப அப்நார்மலாக மாறிடுச்சு. இவங்க நிறைய ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க, நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. பட் வந்து கிளியர் ஆகலை. அப்போது ஒரு முறை என்னை பார்க்க வந்திருந்தாங்க. இது பற்றி நாம் அருள்வாக்கில் வந்து கேட்டுட்டு இருந்தாலும் ஒரு முறை சரியாக செக் பண்ணிக்கலான்னு சொல்லி ஜாதகமும் பார்த்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணதில் ப்ராப்ளம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பிடிச்சிட்டேன். பிடிச்சி அவங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன், அவங்க எப்படி அதை கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லி கொடுத்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. டூ டேஸில் அவங்க ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடுச்சு. அந்த டிஸ்டர்பன்ஸ், அந்த அமானுஷ்யங்கள் எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அதாவது ஒன்றும் இல்லை, அவங்க பேர பசங்களோடு சேர்ந்து அவங்க ஒய்ஃபு, அவங்க அம்மா, அவங்க ஃபேமிலி ஆளுங்க மொத்தமாக சேர்ந்து அந்த இறந்தவங்களுக்காக இலை போட்டு சமையல் செஞ்சு அவங்க இருக்கிறதாக பாவிச்சு ஒரு மணக்கட்டை இலையெல்லாம் போட்டு உட்கார வச்சு சாப்பாடு வந்து போட சொன்னேன். வேறு யாரும் அங்கே இல்லை, நீங்கள் அவங்க இருக்கிறதாக நினச்சி அங்கே சாப்பாடு வந்து போட்டுட்டு ரூமை விட்டு வெளியே வந்துடுங்க. ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் போய் பாருங்கள், வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். பிறகு அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து நீங்கள் ஒன்றா கலந்து பசுவுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு. ஸோ இதுதான் பண்ணாங்க, வேறு ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. பட் என்னென்னா பேர குழந்தைங்களோட சேர்த்து அவங்க மனைவியும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி எல்லாமே அவர் மட்டும் இண்டிவிஜுவலாக போய் போய் பண்ணியிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் அது வந்து கிளியர் ஆகலை. என்னன்னா அந்த இறந்து போனவர் வந்து அவங்க மரண தருவாயில் பேரன் பேத்தி மேலே ரொம்ப அஃபெக்ஷன் இருந்திருக்காங்க. மனைவி, மருமக, பையன் எல்லாரும் வரணுங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருந்திருக்கு. அந்த மனநிலையோடையே அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த அமானுஷ்ய ஃபீல் தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளியர் பண்ணுறது பண்ணியாச்சு. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது இவங்க நல்லபடியாக பார்த்துருந்தாங்க அப்படின்னா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஏன் அவர் உயிரோட திரும்பியும் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறந்ததுக்கப்புறம் பித்ரு தோஷம், காக்காய்க்கு வைக்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், தப்பு இல்லை, பண்ணலாம். உயிரோடு இருக்கும் பொழுது கவனிக்காமல் இறந்ததுக்கப்புறம் இல்லாத மேஜிக்கெல்லாம் பண்ணுறதுல என்ன பிரயோஜனம்னு கொஞ்சம் ஆழமாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று. இன்னொரு உதாரணம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இன்னொருத்தர் இருந்தாங்க. அவங்களோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஃபார்ட்டி இயர்ஸில் உடல் நலம் பாதிக்கப்பட்டு உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஆண்டுகள் அவங்க அப்பாவுக்கு அந்த பையன் வந்து மருத்துவம் வந்து பார்த்துருக்கிறாரு. எத்தனை வருஷம் பாருங்கள், இருபத்தஞ்சி வருஷம் வந்து பார்த்துருக்கிறாரு. ரொம்ப நார்மலான இதெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஹைஃபை ட்ரீட்மெண்ட்டு தான். அந்த அளவுக்கு அவங்க அப்பாவை இருபத்தஞ்சி ஆண்டுகளாக எந்த வேலையும் பார்க்க விடாமல் அவங்க அம்மா அவங்க அப்பா ரெண்டு பேரையுமே அவர் வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாய் தகப்பனை வச்சு பார்த்தாங்க. கடைசி நாள் அவங்க அப்பா சாகும் வரைக்கும் அவர் உயிரை காப்பாற்றுறதுக்காக தன்னால் முடிஞ்ச அத்தனை எஃபோர்ட்ஸையுமே அவர் போட்டார். அவருடைய அவங்க அப்பாவுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அதே நேரத்தில் அவர் இன்னொரு ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். அந்த மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா அவருக்கு ஜாபே போயிடக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, என் ஜாபே போனாலும் பரவாயில்ல, நான் எங்கள் அப்பாவை தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு போய் அவங்க அப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அவங்க அப்பா இறந்தது ஒரு நல்ல நாளில், மகா சிவராத்திரியில் அன்றைக்கி இறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தவித தோஷம் எந்தவித பாபம் எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவங்க அப்பாவினுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. அவங்களுக்கு வேலை போயிடுமோன்னு பயந்த இடத்துல ப்ரொமோஷன் கிடச்சி இன்றைக்கி அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. சி இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழறப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸை யார் நல்ல முறையில் கவனித்து பார்த்துக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை எப்போவுமே நல்லாயிருக்கும். சரியாக கவனிக்காமல் அவங்கள சாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பித்ரு தோஷம், அது இது, அப்பா தோஷம், அம்மா தோஷம், அப்படியெல்லாம் வந்து பிள்ளைகள் நினைச்சு செய்கிறதுன்றது அது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தோஷம் உங்களுக்கு இருக்குன்னா அது தோஷமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. அவங்க வருத்தத்தில் இருக்காங்க, அந்த வருத்தத்தை நீங்கள் எப்படி கிளியர் பண்ணுறது? நீங்கள் ஒருத்தரை பார்க்குறதுக்கு போகிறதுக்கு வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா உண்மை வந்து உங்களுக்கு புரியும். சரியான வகையில் இந்த ஆன்மீகத்தை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான தீர்வும் வந்து கிடைக்கும். மூடத்தனத்தோடையும் ஒரு அறியாமையோடையும் ஏதோ ஒன்றுன்ற ஒரு எண்ணத்தில் போய் நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா தெளிவான ஒரு விடை வந்து கிடைக்காது. எதோ ஒன்று செய்கிறதாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே நீங்கள் ஆழமாக ஒரு தடவை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது தாத்தா பாட்டி அப்பா அம்மா முன்னோர்கள் இப்படி எல்லாருக்குமே வரும். ஆனால் உங்களுக்கு எத்தனை ஜென்ரேஷனாக தெரியும்?
உங்கள் அப்பாவை தெரியும், உங்கள் தாத்தாவை தெரியும், அதுக்கு முன்னாடி இருக்கிற தாத்தாவை ஃபோட்டோவில் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க லைஃப் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு எப்படி தெரியும்? இதையெல்லாம் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் மேலே நீங்களாக ஒரு இன்ட்யூஷனாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சிவனுடைய அருள்வாக்கில் சொல்கிறேன். மேலும் யாருக்கு சரியான அருள்வாக்கு வேணுமோ, சரியான வாழ்க்கை பாதை வேணுமோ அவங்க அடியேனை தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம. வணக்கம்.